சும்மா லூஸ் ஆகாதீங்க.
வணக்கம். அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இந்த இறைவா MKR நாடகம் யூடியூப் சேனல் ஆரம்பித்த குறுகிய காலத்திலே உங்கள் அனைவருடைய பேராதரவோடு தொடர்ந்து ஒரு நல்ல நிலைமையில் வந்து கொண்டிருக்கிறது. இந்த இறைவா MKR நாடகம் யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தந்த அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் எங்களது பணிவான வணக்கம், நன்றிகள் பல. இந்த இறைவா MKR நாடகம் யூடியூப் சேனல் ஆரம்பித்ததோட முக்கிய காரணம், உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களும் நாடக கலையை பற்றி தெரிந்து கொள்வதற்காகவும், குறிப்பாக வெளிநாட்டில் வாழுகின்ற எனது அருமை தமிழ் சொந்தங்கள் இந்த நாடகங்களை எல்லாம் பார்த்து ரசிப்பதற்காகவும் இந்த சேனல், உங்களுடைய சேனல் இறைவா MKR நாடகம் ஆரம்பிக்கப்பட்டது. மீண்டும் இந்த இறைவா MKR நாடகம் யூடியூப் சேனல் தொடர்ந்து வெற்றி பாதையில் செல்வதற்காக உங்கள் அனைவருடைய ஆதரவு வேண்டுமென்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.